இதுவரை காலமும் நீங்கள் அப்பாவி மக்களுக்கு எதிராக இருந்தாலும் தமிழகத்தின் பெருமைகளில் ஒன்றாகத்தான் இருக்கிறீர்கள். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தருணத்தில் நீங்கள் மக்கள் பக்கம் இருந்தால் மட்டுமே மக்களிடம் இழந்திருக்கிற பெருமையை மீட்டெடுக்க முடியும். ஒரு முறை சக தமிழர்களுக்காக அர்ப்பணித்து பாருங்கள். மக்கள் உங்களை தங்கத்தட்டில் வைத்து தாங்குவார்கள். தமிழனின் நன்றி உணர்ச்சி அளவிடற்கரியது. தன்னுடைய சொந்த காசை வைத்து அணை கட்டி கொடுத்தான் என்பதற்காகவே அவனுக்கு கோயில் கட்டி தன் பிள்ளைகளுக்கு அவன் பெயரை வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறான் முல்லையாற்றின் மதுரை மாவட்ட தமிழன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கொந்தளிக்கப் போகும் தமிழகத்தில் மத்திய அரசு அதிகாரிகளுக்கு ஒத்துழைக்க மறுப்பது, ரா, சிபிஐ போன்ற அமைப்புகளைச் சேர்ந்தவர்களை உள்ளூர் மக்களுக்கு அடையாளம் காட்டுவதும் தான். இதை மட்டுமாவது செய்யுங்கள். மற்றதை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். களத்தில் நிற்கும் தமிழீழ மக்களே, விடுதலை புலிகளே, அனைத்து கண்களும் இப்போது முல்லைத்தீவை நோக்கி. தாய் தமிழகம் உணர்வு பூர்வமாக உங்கள் பக்கம்தான் நிற்கிறது. வேறு ஏதாவது செய்ய வேண்டும் எனவும் விரும்புகிறது. ஆனால் என்ன செய்வது? உங்களுக்கு அமைந்தது போன்ற உன்னத தலைவன் எங்களுக்கில்லையே. ஆனால் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள். இது போன்ற கையறு காலங்கள்தான். தமிழகத்திலிருந்து அப்படி ஒருவர் இந்த காலத்தில் உருவாகலாம். அதுவரை புலிகளின் கரங்களை பலப்படுத்துங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடந்த இந்தி எதிர்ப்பு போரை சில சுயநலமிகளின் கையில் ஒப்படைத்ததால் தான் தமிழக வரலாறு கற்காலத்திற்கு இழுபட்டுள்ளது. அந்த தவறை நீங்கள் செய்து விடாதீர்கள். அன்பிற்குரிய சர்வதேச சமூகமே, நம்பிக்கைக்குரிய ஒபாமாவே, உங்கள் மீது எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இறையாண்மை கொண்ட ஒரு குடியரசு தம் குடிமகனை இன ஒதுக்கல் மூலமாக கொடுமைப்படுத்தாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. வசதிக்காக அமெரிக்காவின் கடந்த காலத்தையே எடுத்துக்காட்டாக சொல்லலாம். உலக புகழ்பெற்ற குத்துச்சண்டை மாவீரன் முகமது அலி சொன்னானே, என் சருமத்தில் இருக்கும் கொஞ்ச வெண்மையும் கற்பழிப்பின் மூலமாகவே வந்திருக்கும் என்று. நீங்கள் அமைதியாக இருக்கும் வரை இந்தியா வாயே திறக்காது. ஒட்டுமொத்த தமிழர்களும் அழிக்கப்பட்ட பிறகு வேண்டுமானால் அது நடக்கும். அதுவரை இந்தியாவின் வாயை பார்த்து கொண்டிருக்கப் போகிறீர்களா? வன்னியில் விடுதலை புலிகளுக்கு எதிரான போர்தான் நடக்கிறது என்கிறார்கள். புலிகள் மக்களை கேடயமாக பயன்படுத்துகிறார்கள் என்கிறார்கள். அப்படியானால் அரசு சொன்ன பகுதிக்கு வந்த மக்களை ஏன் கொலை செய்தார்கள்? இது ஒன்று போதுமே. தமிழ் மக்கள் விடுதலை புலிகளை சார்ந்து நின்றாலும் சரி, இலங்கை அரசை சார்ந்து நின்றாலும் சரி, தமிழர்கள் என்ற காரணத்திற்காகவே அவர்கள் கொல்லப்படுகிறார்கள் என்பதற்கு இது இனப்படுகொலை இல்லையா?
இந்தியா, பாகிஸ்தான், சீனா ஆயுதம் கொடுத்தும் ஜப்பான் பணம் கொடுத்தும் கூடுதலாக இந்தியா நாட்டாமை செய்தும் தமிழர்களை கொல்கின்றனர் என்றால் நீங்கள் உங்கள் மௌனத்தின் மூலமாகவும் பாராமுகத்தின் மூலமாகவும் அதே கொலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை ஏன் உணரவில்லை? ஆயுதம் தாங்கி போராடுவதால் மட்டுமே யாரும் தீவிரவாதியாகிவிட மாட்டார்கள். அறத்திற்கே அன்புசார் என்பது அறியார், மரத்திற்கும் அஃதே துணை என்று பாடியுள்ளான் எங்கள் திருவள்ளுவர். புலிகள் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்கிறார் ஜெயலலிதா. என்னவோ பிரச்சனையே புலிகள் ஆயுதம் எடுத்ததால் தான் வந்தது என்பது போல. உண்மையில் புலிகள் தமிழீழ இன அழிப்பிலிருந்து உருவாகி வந்தவர்களே தவிர காரணகர்த்தாக்கள் அல்லர். They are not the reason, just an outcome. இந்திய அரசு இந்த பிரச்சனையில் ஈடுபட்டிருப்பது வெளிப்படையாகாத வரை இலங்கை பிரச்சனை உள்நாட்டு பிரச்சனை, அதில் தலையிட முடியாது என்றது. சீனா, பாகிஸ்தான், அமெரிக்கா போன்ற நாடுகள் இலங்கையில் ஆதிக்கம் பெறுவதை தடுப்பதற்காக செய்வதாக சொன்னது. நாடாளுமன்றத்தில் தாக்குதல் நடத்திய மும்பை தொடர் வெடிகுண்டுகள், பிறகு அண்மையில் நடந்த தாக்குதல் என பலவாறாக இந்திய மக்களை கொன்று குவித்த பாகிஸ்தானோடு இணைந்து கொண்டு தமிழர்களை கொன்று குவிக்கிறது. அப்படியானால் பாகிஸ்தானின் இந்திய மீதான பயங்கரவாதம் என்பது இந்தியா பாகிஸ்தான் இருதரப்பு அதிகார வர்க்கங்களும் தங்கள் மக்களை சுரண்ட பரஸ்பர புரிதலுடன் உருவாக்கி கொண்ட ஒன்று என்ற எம் சந்தேகம் ஒரு பக்கம் இருக்க, இப்போது விடுதலை புலிகள் தீவிரவாதிகள், அதனால்தான் சண்டை என்கிறது, ராஜீவ்காந்தியை கொன்றார்கள் என்கிறது. ராஜீவ்காந்தி ஒரு கவுன்சிலரோ மாவட்ட செயலாளரோ அல்ல. அவரை ஏற்கனவே ஒருமுறை கொலை செய்யும் முயற்சி இலங்கையில் நடைபெற்றிருந்த போதும் அந்த கொலைகாரன் விசாரிக்கப்படவில்லை. ராஜீவ்காந்தியை கொல்ல முயன்ற அந்த சிங்கள வீரன் ஆகியோரையும் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இணைத்துக் கொண்டு மறுபடியும் விசாரிக்கப்பட வேண்டும் என்பது என் கோரிக்கைகளில் ஒன்று. ராஜீவ் மீது புலிகளுக்கு வருத்தம் இருந்திருக்கலாமே தவிர கோபம் இருந்திருக்க வாய்ப்பில்லை. காரணம், ராஜீவ் இந்திராவின் புதல்வர். இந்திரா தமிழீழத்தின் சிறு தெய்வங்களில் எம்ஜிஆருக்கு பக்கத்தில் இருப்பவர். இந்தியா சொல்லும் காரணங்கள் அடிக்கடி மாறுவதிலிருந்தே இந்தியா நியாயத்திற்கு புறம்பாகத்தான் இந்த போரில் ஈடுபட்டிருப்பது அம்பலமாகி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நீங்கள் ஏன் நேரடியாக தலையிடக்கூடாது? புலிகள் போர் நிறுத்தத்தை பயன்படுத்தி ஆயுதம் குவிக்கிறார்கள் என்றது இலங்கை. சந்திரிகாவோ ரணிலோ மஹிந்தாவோ கடந்த காலங்களில் ஒரு கடவுளாக அல்ல, மனிதர்களாக கூட நடந்து கொண்டதில்லை. இவர்கள் ஒரு நிர்பந்தத்தின் பெயரில் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டு விட்டார்கள் என்பதால் மட்டுமே போராளிகள் ஆயுதங்களை ஒப்படைத்து விட வேண்டும், புனரமைப்பு பணிகளில் ஈடுபடக்கூடாது என்று எதிர்பார்ப்பது என்ன வகை நியாயம்? தாங்கள் நேர்மையாக நடந்து கொள்வோம் என்ற நம்பிக்கையை உண்டாக்குவது மூலமாக மட்டுமே போராளிகளை ஆயுதங்களை கீழே வைக்கச் செய்ய முடியும். கடந்த கால அரசுகள் எவையும் அப்படி செயல்படவில்லை. உதாரணம் ரணில் கருணா.
ஆனால் புலிகள் போர் நிறுத்தத்தை பயன்படுத்தி கொண்டு செய்தது ஆயுதம் வாங்கியது மட்டுமல்ல, அது காலங்காலமாக நடப்பதுதானே. ஓர் அரசு நிர்வாகத்தையே உருவாக்கியிருக்கிறார்கள். சர்வதேசத்தின் கண்களில் இது தீவிரவாதமா? அப்பாவி தமிழர்களை காப்பதற்காகத்தான் போரிடுவதாக பசப்புகிறது இந்தியா. ஆயுத தளவாடங்களும் உளவு விமானங்களும் தான் இலங்கை போகின்றனவே தவிர இந்தியாவால் அனுப்பப்பட்ட ஒரு பாராசெட்டமால் மாத்திரையை காட்டச் சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த லட்சணத்தில் தமிழீழ மக்களுக்கான வசதிகளை இலங்கை அரசு செய்யுமாம், அதற்கு இந்தியா உதவுமாம். வேலிக்கு ஓனான் சாட்சி. இப்போது சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் ஆம்புலன்ஸ்களை தாக்கினார்களே, அவர்களும் விடுதலை புலிகளா? பிரான்சின் பதினேழு மனித உரிமையாளர்களை கொலை செய்தார்களே, அவர்களும் விடுதலை புலிகளா? சீனாவின் டாங்கிகள், இந்தியாவின் உளவு விமானங்கள், பாகிஸ்தானின் ஆர்ட்டிலரிகள் மட்டுமல்ல, இப்போது எம் மக்களை கொலை செய்து வருவது சர்வதேச சமூகத்தின் மௌனமும் தான் என்பதை எப்போது உணர்வீர்கள்? நியாயத்தின் பால் பெருவிருப்பு கொண்ட ஒரு மக்கள் சமூகம் பூமியிலிருந்து முற்றாக துடைத்தளிக்கப்பட்ட பிறகா? அபாரிஜின்கள், மாயா, இன்கா வரிசையில் நாங்களும் சேர்க்கப்படுவது உங்கள் நோக்கமென்றால், எங்கள் பழங்கதைகள் ஒன்றின்படி ஒவ்வொரு நாளும் ஏதேனும் ஒரு வீட்டிலிருந்து ஒருவர் வந்து உங்கள் முன்னால் தற்கொலை செய்து கொள்கிறோம். எங்கள் சகோதரிகளையும் குழந்தைகளையும் விட்டுவிடச் சொல்லுங்கள், தாங்க முடியவில்லை. அவர்களெல்லாம் மனமாற சிரிப்பதை ஒரு நாள் பார்ப்போம் என்ற நம்பிக்கையில்தான் நாங்கள் போராடி கொண்டிருப்பதே. ஒரு பேச்சுக்கு ஒத்துக்கொள்வதென்றாலும் கூட விடுதலை புலிகள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்றாலும் அப்படி ஒரு தண்டனையை வழங்கும் யோக்கியதை இந்தியாவுக்கோ இலங்கைக்கோ கிடையாது. காலம் கடந்து வழங்கப்படும் நீதி அநீதியை விட கொடுமையானது. ஒன்று, இந்தியா உடனடியாக தமிழீழத்தின் பகுதிகளிலிருந்து தன் துருப்புக்களை திரும்ப பெற்றுக்கொள்வதோடு மேற்கொண்டு செயற்கைக்கோள் உதவிகள், ராடார் போன்ற உதவிகளை செய்யக்கூடாதென்று சர்வதேச சமூகத்தால் கண்டிக்கப்பட வேண்டும். இலங்கையோடு இந்தியா அரசு நடத்தும் முக்கியத்துவமற்ற பேச்சு பரிமாற்றங்கள் கூட சர்வதேச சமூகம் மூலமாகவே நடக்க வேண்டும். தமிழக மக்களிடமும் உலகெங்கும் பரந்து வாழும் தமிழீழத்தாரிடமும் இந்தியா பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும். இரண்டு, ஐநா பொதுச் செயலாளரான பான் கி மூன் தொடர்ந்து தன் தாயகமான சீனாவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டிலிருந்து ஒரு தலைப்பட்சமாக செயல்பட்டு வருவதால் eelam தொடர்பான முடிவெடுக்கும் அதிகாரம் அவருக்கு வழங்கப்படக்கூடாது. மூன்று, இலங்கை அரசு எந்தெந்த நாடுகளிடமெல்லாம் கோரப்பட்டு புலிகள் மீது தடை விதிக்கப்பட்டதோ அந்தந்த நாடுகளில் புலிகள் மீதான தடை நீக்கப்பட்டு தடை செய்யப்பட்ட அமைப்பின் உறுப்பினர் என்ற குற்றத்திற்காக சிறையில் இருக்கும் அதன் உறுப்பினர்கள் எந்தவித நிபந்தனையுமற்று உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். நான்கு, புலிகளின் உறுப்பினர்கள் மீதான பாஸ்போர்ட் தொடர்பான குற்றங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். ஐந்து. புலிகளோடு தொடர்புடையது என்னும் குற்றச்சாட்டின் பேரில் தடை செய்யப்பட்ட தொழில் நிறுவனங்களின் உரிமம் மீண்டும் அளிக்கப்படுவதோடு தக்க நட்டஈடும் வழங்கப்பட வேண்டும். ஆறு. ராஜீவ்காந்தி கொலை வழக்கு இன்டர்போலால் விசாரிக்கப்பட்டு உண்மையான குற்றவாளிகள் இனம் காணப்பட வேண்டும். ஏழு. பிரணாப் முகர்ஜி, கோத்தபாய ராஜபக்சே, சந்திரிகா, உதயனகார, கேக்கலிய ரம்புக்வேல, பஷில் ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ, பொன்சேகா போன்றோர் நார்கோ அனாலிசிஸ் சோதனைக்குட்படுத்தப்பட வேண்டும். எட்டு. அமைக்கப்பட போகிற தமிழீழத்தை அங்கீகரிக்கிற உரிமையை மட்டுமே சர்வதேசம் மேற்கொள்ளலாமே தவிர அது யாரின் தலைமையில் அமைய வேண்டும் என்பதை தமிழின மக்கள்தான் முடிவு செய்வார்கள். ஒன்பது. புலிகள் கை பலவீனமான நேரத்தில் மலையக மக்கள் மீது நடந்த வன் தாக்குதல் எதிர்காலத்தில் அப்பகுதிகளில் மீண்டும் ஒரு பாரிய இன அழிவு ஏற்படுத்தப்படுமோ என்ற அச்சத்தை ஏற்படுத்தியிருப்பதால் மலையக மக்கள் தமிழீழத்தோடு இணைய விரும்புகிறார்களா என்பதை வாக்கெடுப்பு மூலம் அறிந்து அதன்படி செயல்பட வேண்டும். இந்த விஷயத்தில் மலையக மக்களின் முடிவே இறுதியானது. பத்து. சென்னையில் குடிபோதையில் அப்பாவி தமிழர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட டக்ளஸ் தேவானந்தாவின் தண்டனை காலம் பூர்த்தியாகும் காலத்திற்குள் இலங்கைக்கு தப்பிச் சென்று விட்டதால் அவர் கைது செய்யப்பட்டு தமிழக போலீசார் வசம் ஒப்படைக்கப்பட வேண்டும். பதினொன்று. பத்திரிகையாளரான லசந்தவின் கொலைக்கு காரணமான அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும். பன்னிரண்டு. தமிழ்நாட்டிற்கு தஞ்சம் புகுந்திருக்கும் சிங்கள பத்திரிகையாளர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். பதிமூன்று. தமிழ்நாட்டிற்கு அகதிகளோடு அகதியாக வந்த சிங்கள தம்பதியர் மீதான பாஸ்போர்ட் குற்றச்சாட்டு நீக்கப்பட்டு அவர்களும் அகதிகளாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். பதினான்கு. சுட்டுக் கொலை செய்யப்பட்ட தமிழக மீனவர்களின் குடும்பங்களுக்கான வாழ்வாதாரங்கள் உறுதி செய்யப்பட வேண்டும். என்றும் அன்புடன் அநீதிகளுக்கு எதிரான உங்கள் சகோதரன் கு முத்துக்குமார், கொளத்தூர், சென்னை.